தமிழ் சினிமாவின் மூத்த நடிகரான ராஜேஷ் உடல் நலக்குறைவால் இன்று காலமானார் பருவத்திலே படத்தின் நாயகனாக அறிமுகமானவர் ராஜேஷ் அதற்கு பிறகு பல்வேறு படங்களில் நடித்துள்ள இவர் வெள்ளித்திரை நடிகர் டப்பிங் கலைஞர் எழுத்தாளர் சின்னத்திரை நடிகர் ஊடகவியலாளர் என பல்வேறு தளங்களில் தனது முத்திரையை பதித்துள்ளார் குறிப்பாக நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக பருவத்திலே படத்தில் தொடங்கி சர்க்கார் திரைப்படம் வரை நடித்திருக்கிறார் ஹீரோ முதல் குணச்சித்திர வேடங்கள் வரை நூற்றி ஐம்பதுக்கும் படங்களில் முக்கிய பாத்திரங்கள் மற்றும் வேடங்களில் நடித்திருக்கிறார் நடிகரான ராஜேஷ் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் திருவாரூர் மாவட்டம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்த ராஜேஷ் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை மேலனத்தானைக்காடு மற்றும் தேடி மாவட்டம் சின்னமனூர் ஆகிய இடங்களில் படித்தவர் அதனைத் தொடர்ந்து காரைக்குடி அழகப்பா கல்லூரியில் பியூசி முடித்த அவர் அச்சயப்பாஸ் கல்லூரியிலும் படித்துள்ளார் ராஜேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை சென்னை திருவள்ளிக்கேணியில் உள்ள கெல்லட் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார் இந்த நிலையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவள் ஒரு தொடர்கதை படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது அதன் பின்னர் தான் கண்ணு தயாரித்த கன்னி பருவத்திலே படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார் பாலச்சந்தரின் அச்சமில்லை அச்சமில்லை படத்திலும் ராஜேஷ் நடித்துள்ளார் அதன் பின்னர் அவருக்கு குணச்சித்திர இடங்கள் பல கிடைத்தன அந்த வாய்ப்புகளின் மூலம் தமிழ் சினிமாவில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ளார் ராஜேஷ் தற்போது எழுபத்தி ஐந்து வயதான அவருக்கு சமீப நாட்களாக உடல்நலக் குறைவு பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில் சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார் இத்தகைய சூழலில் இன்று காலை சுமார் எட்டு மணி அளவில் அவருடைய வீட்டில் இருந்தபோது போது மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்கிறது இதனையடுத்து உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வேளையில் அவர் மரணமடைந்திருக்கிறார் அவருடைய மரணத்தால் தமிழ் திரையுலகம் மற்றும் சின்னத்திரை துறையைச் சேர்ந்த பலரும் சோகத்தில் மூழ்கியுள்ள நிலையில் அவர்கள் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்